கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை தான் வந்திருக்கோம் அவருக்கு அவர் பேரில் இருக்கும்படி கேப்டன் விஜயகாந்த் அவர் இருக்கும் இடமெல்லாம் அவர் கேப்டனா இருந்தவர் வாழ்ந்தவர் நடிகர்கள் மட்டுமில்லை மக்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு கேப்டனா நண்பர் அவருக்கு நண்பராக இருக்கிறதாலே நாங்க நண்பராக இருந்திருந்தாலே ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவரோட நான் முதல்ல சொன்ன மாதிரி அவரோட முரட்டுத் தைரியமும் அவரோட ஆனிஷ்டங்குறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர் இத்தனை ஆயிரம் பேருக்கு இப்ப அவங்க சோறு போட்டுட்டு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர் இருக்கும்போது கூட அப்படியே வாழ்ந்தவர் வாழ்ந்து காட்டியவர் அவர் அவர் நினைவு இல்லத்துல இப்போவும் அவரோட ஆபீஸ்ல இந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இன்றைய அன்னதானத்தில் நம்ம ரசிகர் பண்ற சார்பா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்க நானும் பெருமைப்படுறேன் பண்றதுக்கும் இது ஒவ்வொரு நாளும் இங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு அம்மா சொன்னாங்க ரொம்ப பெரிய விஷயம் பார்க்கும்போது அவருக்கு இருக்கிற அவர் மேல இருந்த மரியாதையும் இன்னும் அதிகமாவது அவர் நீருடி வாழணும் இந்த அவரோட திட்டங்கள் எல்லாமே அவங்க குடும்பத்தை நடத்தணும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவங்கிட்ட காத்திர சொல்றேன் சார் நல்ல கேள்விகள் ஆனா இந்த மேடை இது சரியில்லை அதுக்கு இன்னொரு தடவை பேசு நன்றி 땡큐 இல்ல அதே எல்லைய பேசுற பட் இந்த மேடே வந்திருது ஒரு மரியாதை செலுத்தணும் வந்து அன்னதானம் போடணும் கேப்டனோட அதுதான் சொல்றேன் எல்லாமே நான் சொல்றேன் எல்லாமே அவரு பத்தி நிறைய இருக்கு இன்னொரு முறை இன்னொரு எப்போ கண்டிப்பா சொல்லு நன்றி